Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, சோர்ந்து போறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்தம் இல்லாதவனுக்கு சத்தத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நண்பான தேவ ஜனமே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு வேளைக்கு ஒரு சோர்ந்து போன ஒரு வாழ்க்கையோடு இருக்கீங்களா? எவ்வளோ நான் ட்ரை பண்ணிட்டேன், எல்லாத்தையும் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு நீங்க இருந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சோர்ந்து போறவர்களுக்கு நான் பலத்தை கொடுக்கிற தேவன். ஒரு வேளைக்கு உங்க வாழ்க்கை இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கலாம், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் பலத்தை கொடுக்க போறேன். ஹல்லேலூயா. நம்புங்க, விசுவாசுங்க, பலத்தை கொடுக்கிற தேவன் சோர்ந்து போகிற உங்களுடைய வாழ்க்கையை திடப்படுத்துகிற தேவன். ஐயோ என்னால முடியல, எழும்பி உட்கார முடியலையே, வியாதியின் படுக்கையோட சோர்ந்து இருக்கிறேன் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இயேசுவின் நாமத்துல எழும்பி நட, இயேசுவின் நாமத்துல உன்னுடைய நோய்கள் சுகமாகிறது, இயேசுவின் நாமத்துல கடன் பிரச்சனைகள் மாறப்போகிறது, இயேசுவின் நாமத்துல உன் போராட்டங்கள் மாறப்போகிறது, இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதத்தை இப்பொழுதே பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு வல்லமையுள்ள தேவன் இயேசுன்னு சொல்லுங்க, அற்புதத்தை உங்களை வாழ்க்கையில இப்ப நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலத்தை கொடுக்கிற தேவன், அந்த சோர்ந்து போகிறோட வாழ்க்கையில பலத்தை இயேசு இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். என் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மளை தப்பித்து நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்துகிற தேவன், நம்மளை ஆரோக்கியமா நம்மளை திடப்படுத்துகிற தேவன். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. ஒரு தடவை நான் ஹிமாச்சல்ல நான் டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப சோர்வாய் போச்சு. சோர்வுன்னா அந்த மலையில போய் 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 ஒரு தடவை ப்ரீச்சிங் ப்ரீத்திங் பிரச்சனை, மூச்சு விட முடியாமல் ஒரு சூழ்நிலை. மலையில ட்ராவல் பண்ணோம், அது மேலே ஏறி ஏறி போகும். அப்போ சைக்கிளை உருட்டிக்கிட்டே போனோம். ரொம்ப கஷ்டம், சாதாரண விஷயம்லாம் கிடையாது. மலையில் உருட்டிக்கிட்டே போகணும், மிதிக்கவே முடியாது. எப்படா இறக்கம் வரும்னு நினைப்போம். அப்போ இறக்கம் வந்தால் பிரச்சனை கிடையாது, மிதிக்க சைக்கிளை உட்காந்த போது. அப்போ ஏற்றதுனால ரொம்ப கஷ்டம், உருட்டிக்கிட்டே போகணும். ஸோ இவ்வளோ பாடுகளை அனுபவித்து அந்த மலையெல்லாம் ஏறி நான் போய்கிட்டே இருக்கிறேன். அப்போ மலை ஏறி போய் என்னால் போக முடியல, அது நிறுத்தி நிறுத்தி போகிறேன். கொஞ்ச நேரம் நின்று ரெஸ்ட் எடுக்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று ரெஸ்ட் எடுக்கிறேன், திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் உருட்டுறேன், அஞ்சு நிமிஷம் திரும்ப ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்படியே கஷ்டப்பட்டு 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 எப்படியோ நான் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது அந்த ஹிமாச்சலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப ஃபேமஸ், பழ வகைகள் ரொம்ப ஃபேமஸுங்க. ஆப்பிள் ரொம்ப ஃபேமஸ்ஸு, செர்ரி, வால்நட்டு, ரைட், நிறைய விதமான ஃப்ரூட்ஸ் அங்கே, நிறைய விதமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அங்கே. ஸோ இதெல்லாம் பார்த்தபோது ஐயோ எனக்கு செர்ரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி ஒரு செர்ரி கிடைக்காத கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்குமே நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். யார்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா ஒரு பாக்ஸுடைய விலை ஐநூறுரூவா. ஏன் என் தனிமையான ஒருவனுக்கு ஒரு ஐநூறுரூவா பாக்ஸோடைய செர்ரி எதுக்கு, தேவையில்லை, ஒன்று கிடச்சா போதும், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடலாம்.
அப்படின்னு நினச்சி தான் நான் உருட்டி போயிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் தூரம் போன அப்புறம், ஏன்னா நான் ஃபைவ் மினிட்ஸ் ஒருக்கா ரெஸ்ட் எடுத்து ஃபைவ் மினிட்ஸ், ஏன்னா கண்டினியூஸ் என்னால் ட்ராவல் பண்ண முடியல, ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து நான் போய்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தூரம் போன பிற்பாடாக ஒரு இடத்துல நான் நின்றுட்டுருக்கேன். என் ஃப்ரெண்டில் ஒரு பிரதர் வந்து சரி யாருன்னு தெரியல, ஒரு ஆள் செரி விற்றுக்கிட்டே இருக்கார். செரி விற்கிறவர். அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, என்னை பார்த்தோன்னா ஒரு பாக்ஸ் செரியை தூக்கிட்டு வராரு. ஸோ வந்த உடனே என் கையில அப்படி திறந்து காட்டினார். உனக்கு எவ்வளோ தேவைன்னு எடுத்து சாப்பிடுன்றாரு. யோசித்து பாருங்க, நான் மனசில் நினச்சேன் எனக்கு வேணும் ஒரு பழம் கிடைச்சா நல்லா இருக்கும். இப்போ ஒரு பாக்ஸ் நிறைய பழம் என் முன்னாடி வந்து நிற்கிது, உனக்கு எவ்வளோ தேவையோ நீ எடுத்து சாப்பிட்டுக்கான்னு சொல்லிட்டு என் முன்னாடி இப்போ ஒரு பாக்ஸ் நிறைய பழம் வந்து நிற்கிது. அப்போ ஆண்டவர் எவ்வளோ நம்பிக்கை நம்ம மேலே வச்சிருக்காரு, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ ஆண்டவரை நம்புகிறவர்களை ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை கைவிட. அதான் சோர்ந்து போய் போயிட்டு இருந்தேன். சோர்ந்து போய் அவ்வளோ ஒரு டயர்ட்னஸ் எனக்கு, அவ்வளோ ஒரு டயர்ட்னஸில் நான் சோர்ந்து போகிறேன். போகிற வேளையில் ஆண்டவர் எனக்கு ஒரு செரி பழத்தை எனக்கு கையில் கொடுத்து கொடுக்குறாரு பாருங்க. எனக்கு என்ன தேவையோ, நான் எதை ஆசைப்பட்டேன்னு ஆண்டவர் எனக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் ஆசாமில் கிளைமேட் தாங்க முடியல, ரொம்ப உஷ்ணம், ரொம்ப ஹீட்டு தாங்க முடியல. சைக்கிள் பெடல் பண்ணி, ஏன்னா ரொம்ப அவசர அவசரம் போயிட்டுருக்கேன். ஏன்னா டே டைம் எனக்கு அங்கே ஒரு மீட்டிங் இருக்குது. அந்த இடத்துலோட நான் நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணணும். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், மீட்டிங் அட்டன் பண்ணணும். இட்ஸ் பெரிய டஃப் விஷயம். அது சாதாரண விஷயம். பைக்கில் போகிறது வேறு, சைக்கிளில் போகிறது வேறு. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போய் ஊழியத்தை பண்ணுறதுன்னா ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ பிரயாசப்பட்டு அந்த ஊழியத்தில் எப்படியா நான் பங்கு படுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயாசப்பட்டு நான் ட்ராவல் பண்ணி நான் போயிட்டு இருக்கிறேன். போகிற வேளையில் என் தோளில் யாரோ கை தட்டுற மாதிரி இருந்துச்சு. டக்குனு என் சைக்கிளை நிப்பாட்டினா ஒரு பிரதர் நிப்பாட்டி என் கையில் ஒரு கவரை கொடுத்தாரு. அவர் பாட்டுக்கு போயிட்டார். எதுக்குடா இவர் கவரை என் கையில் கொடுத்துட்டு போறாருன்ற எனக்கு தெரியல. கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ஸ்ப்ரைட் ஜூஸும் அதில் ஒரு மூணு ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஐயோ, எனக்கு பார்த்தா அவ்வளோ பெரிய சந்தோஷம். நான் கேட்கவே இல்லையே, இது எப்படி எனக்கு வந்துச்சுன்ற எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். என் அன்பான தேவஜனமே, அப்போ சோர்ந்து போன எனக்கு அந்த சூடான கிளைமேட்டில் எது சாப்பிடணும் என்ன வேணுன்றதை எனக்கு கொடுக்குற தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க மாட்டாரா? ஏன் சோர்ந்து போகிறீங்க? சோர்ந்து போகிறீங்க. சாத்தான் சோர்வுகளை கொண்டு வருவான், ஆனால் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நல்லா கவனிங்க, சாத்தான் சோர்வுகளை கொண்டு வருவான், ஆனால் ஆண்டவரோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் செய்கிற தேவனாக இருக்கார். அப்போ அந்த இயேசு மேலே நீங்கள் நம்பிக்கையா இருங்க. சோர்வு ஆவிகள், எப்படிப்பட்ட சோர்வு ஆவிகளாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு போவோம். அதான் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம், சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாததுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். இன்றைக்கு ஆண்டவர் சோர்ந்து போகிறவங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு பலனையும் ஒரு புதிய ஒரு கிருபை ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா.